இந்த ஹெல்த்தியான recipe பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு பவுல் பயறு, சிறு பயறு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு பவுலில் ragi எடுத்துருக்கிறேன். ஓகே, இது ரெண்டும் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏது பவுலுக்கு எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஊற வைக்கணும். நான் வந்து ஓவர் நைட் ஊற வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் காலையில் அரைச்சி நாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தோசை பண்ண போகிறேன். ஓகே, அப்போ இது வந்து நாம் இது தண்ணியில் ஊற வச்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் ஊற வைக்கணும். இது வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். க்ளீன் பண்ணிட்டு தான் இதை நம்ம தண்ணியில் ஊற வைக்கணும். தூசியெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மாற்றிடுங்க. ஓகே, இது வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நிறைய தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். இருக்கட்டும். காலையில் நாம் இதை அரைச்சி தோசை பண்ணிடலாம். ஓகே, அப்போ நாம் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருந்த அந்த ராகியும் பச்சை பயிரும் இதை வந்து இதில் உள்ள தண்ணியை மாற்றிட்டு வந்துடுறேன். ஏன்னா நம்ம இது வந்து நல்லா வாஷ் பண்ணி தான் வச்சுருந்தோம். பார்த்தீங்களா, நல்லா ஊறி இருக்குது. இது நாம் இனி அரைச்சி எடுத்துட வேண்டியது தான். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நாம் அதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நான் வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இனி நாம் இது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துடலாம். பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு சின்ன பீஸு இஞ்சி, இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை கட் பண்ணி இப்படி சேர்த்துடலாம். இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், எதுவுமே நிறைய சேர்த்துடாதீங்க. அப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு. இது சின்ன பல்லானாலும் ரெண்டு போட்டிருக்கிறேன், ஒன்று போதும் பெருசுனா. நாலஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது ஏற்கனவே இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அரைச்சிட்டு வந்துடுறேன். இதில் வந்து இனி ஒன்று கூட சேர்க்கணும். நம்ம என்னென்னா பெருங்காயத்தூள் சேர்க்கணும். ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுவும் ஜாஸ்தி ஆகிட வேண்டாம், ஒன்றுமே ஜாஸ்தி ஆகிட வேண்டாம், கம்மியானாலும் பிரச்சனை இல்லை. ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூட வேணால் உப்பு சேர்த்துடலாம். உப்பு தேவைப்பட்டால் அப்புறமா போட்டுக்கலாம். கொஞ்சமாக சேர்க்குறேன். அரைச்சிடலாம். நான் அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில் விட்டு. அது ரொம்ப கெட்டியாக இருந்தால் நம்ம நீட்டாக அது வந்து தோசை ஊற்றுறதுக்கு முடியாது, நைஸாக ஊற்ற முடியாது. ஓகே, அப்புறம் வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சால்ட் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. இப்போ தோசை ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ வந்து கல் காஞ்சிடுச்சு, தோசை ஊற்றிடலாம். பாருங்கள், இப்படி நைஸாக பருத்த முடியும். ஏன்னா நம்ம வந்து தேவைக்கு தண்ணி சேர்க்கணும் மாவில். இப்போ வந்து நான் இதில் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தா இன்னும் வந்து ஹெல்த்தி ஆகிடும். நெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒமேகா த்ரீ எல்லாம் நிறைய கிடைக்கும், ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம ragi யும் பயரும் வந்து அதுவும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் இதுக்குள்ளே கொஞ்சம் சீஸை போட்டுட்டு நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணி, அதாவது மடித்து கொடுக்கலாம். அது விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் கேரட்டு வெங்காயம் அதெல்லாம் நம்ம ஊத்தப்பத்துக்கு செய்வோமே அதே மாதிரி கேரட்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி இதில் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியும் செஞ்சு கொடுக்கலாம். ஓகே, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை டின்னருக்கும் நம்ம சாப்பிட்லாம். இது வந்து கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நாம் மடித்து எடுத்துடலாம். ஓகே, உள்ளே எல்லாம் அப்படி லேசாக செவந்து வரும். அந்த டைமில் நம்ம திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது தான். ஓகே, பாருங்கள், சைடெல்லாம் இப்படி இதாகி நம்ம தோசை வந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது. இல்லை மடிச்சும் எடுக்கலாம், இல்லை நம்ம திருப்பி போட்டும் எடுக்கலாம். எப்படி வேணால் உங்கள் விருப்பம்தான். ஓகே, இப்படி மடித்து ரெண்டாக மடித்தும் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது நம்ம தோசை. இப்போ நான் வந்து எடுத்துட்றேன். இது ஒன்று கூட நான் இந்த மாதிரி செஞ்சுறேன். இது நைஸாக பரத்திக்கோங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சீஸ் இல்லை, இல்லைன்னா சீஸ் வச்சு ஒன்று பண்ணியிருக்கலாம். ஞாபகம் இல்லாமல் போயிட்டு சீஸ் வாங்குறதுக்கு. பாருங்கள், திருப்பி நெய்யை விட்டு ஒன்று கூட இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம அருமையான சிறுபயரும் ragi யும் சேர்த்த தோசை வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. இந்த சைடெலாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. ragi யோட ஹெல்த்தியாக உங்களுக்கு சொல்லி தெரிவிக்க வேண்டாம். அதே மாதிரி சிறுபயிரும் அது மாதிரி தான். நம்ம சேர்த்த அந்த சீரகம் பெருங்காயத்தூள்லாம் சேர்த்தோம், அதனால் நல்ல ஒரு டேஸ்ட்டும் வாசமும் உண்டு. ஓகே, அப்போ இதுக்கு கூட உங்களுக்கு சட்னி வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், கார சட்னி, தேங்காய் சட்னி எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். ஓகே, அப்போ ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.